ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால இன்றைக்கி பசங்களுக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் தான் போடலான்னு இன்றைக்கி வாட்டர்மெலன் ஒன்று வீட்டில் இருந்தது. அதை வந்து எடுத்து கட் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு ரெண்டு மூணு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி வாட்டர்மெலன் வந்து ஜூஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் என் பையனை வச்சுக்கிட்டு செய்யவே முடியலைங்க. அவனை சமாளிக்கவே ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி ஓகே, அவனையும் சமாளிச்சுட்டு இந்த வீடியோவும் எடுத்துட்டு அப்படியே இந்த ஜூஸையும் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வடிகட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக போச்சுங்க. ஏன்னா சின்ன வடிகட்டி தான் இருந்தது. சரி வடிகட்டி வைப்போமேன்னு சொல்லிட்டு அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வடிகட்டி அப்புறம் எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சேன். அவங்க வர ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடி தான் செஞ்சேன். கூலிங் கொஞ்சம் கம்மி தான். வந்ததும் குடித்ததுனால அவங்களுக்கு தெரியல, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. அவங்களும் ஹாப்பி, செஞ்சதுனால நானும் ஹாப்பி. பாய்.